அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தைப்பூசம் என்பது தை மாத பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரம் இணையும் நாள். வேதாளம், கற்காலய சாமி என்கின்ற சாஸ்தா, பலவேச சக்தி, பலவேசம், உச்சினி மாகாளி, பத்ரகாளி, மஞ்சமாரி, முத்தாரம்மன், ஆதி அன்னை சுயம்பு லிங்கேஸ்வரி ஆத்தா, ஜெய் அனுமன், ஆதி நாராயண பரம்பொருள் அனைத்தும் அடங்கிய ஆதி அன்னை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி கோவில் அன்னை அகில ஜோதி ஒரு நாள் திருவிழா. அகில ஜோதி என்பது அகிலத்துக்கும் வெளிச்சம் தரும் ஒரு இன்ப ஜோதி ஆகும். பூஜையில் நடந்து வந்தவை இந்த அகிலத்துக்கும் ஜோதி தருவதற்காக அன்னையிடம் அருள் வேண்டி செய்து வரும் அகில ஜோதி பூஜை. அகிலம் என்பது இந்த மண்ணில் படைக்கப்பட்ட எல்லா உலகமும் நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, காற்று இந்த வகைகள் அனைத்தையும் படைக்கப்பட்டது அகிலம். அகிலத்தால் அன்னை அகில ஜோதி என்ற வடிவத்தில் இந்த ஆலயத்தில் உதித்த திருநாளாகும். பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பால் இந்த ஆலய திருமண்ணில் உலகம் தோன்றும் வகையில் பரமனிடம் பல வரங்களை பெற்று ஆயிரத்தி எட்டு திருவடி திருமண்டலங்கள் தவம் இருந்து பின்னர் உலகெல்லாம் படைத்து உலகத்தில் அகிலத்தில் பல ஆலயங்களை தோன்ற வைத்து பின்னர் அதே இடத்தில் குடிகொண்டு ஆட்சி புரிபவள் அன்னை ஆதி சுயம்பு லிங்கேஸ்வரி. இந்த அருளை உலகை காத்து வருபவள். பூச நட்சத்திரம் பூச நாளில் இந்த பூஜை நடைபெறுகிறது. அகில உயிருக்கும் சக்தி கொடுத்து அகில உலகத்தையும் சக்தி பாவித்து வருபவள் ஆதி சுயம்பு லிங்கேஸ்வரி. தன்னை அடக்கி தனக்குள் அகிலம் அடக்கி அகில சக்தி அடக்கி அகிலத்துக்கு உயிர் மூச்சும் சக்தியும் கொடுத்து காத்து வருபவள் ஆதி அன்னை சுயம்பு லிங்கேஸ்வரி. தைப்பூசம் பூச நட்சத்திர திருநாளில் அகில ஜோதி பூஜை நடைபெறுகிறது. அகில உலக மக்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முப்பத்து முக்கோடி மனிதர்களுக்கும் பதினெட்டு சித்தர்களுக்கும் மூன்று லோக நாயகர்களுக்கு மூன்று தேவிகளுக்கும் மண்ணில் படைக்கப்பட்ட வாய் பேச முடியாத முப்பத்து முக்கோடி மிருக வகைகளுக்கும் செடி கொடிகளுக்கும் இந்த மண்ணில் அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஏற்றி அகில ஜோதியாய் காட்சி தர வேண்டும் என்பதற்காக இந்த அகில ஜோதி பூஜையில் அன்னை திருநாளாக வகுத்து தந்தவள். இது வண்ணமே அன்னையின் பூஜை அகில ஜோதி நடைபெறுகிறது. தை மாதம் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை இருபத்தி எட்டாவது ஆண்டு அம்மை லிங்கேஸ்வரி அகில ஜோதி தினத்தை முன்னிட்டு காலை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் அழைப்பு லிங்கேஸ்வரி வாசக படிப்பு நடைபெற்றது. காலை ஆறு பதினொன்று மணிக்கு அம்மை லிங்கேஸ்வரி நாட்டு மக்களுக்காக மும்பையில் அவதரித்து காட்சி அருளினார். ஏழு ஐந்து மணிக்கு ஆயிரத்தி எட்டு லட்டு லிங்கேஸ்வரி அம்மனுக்கு படையலிட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. எட்டு ஐந்து மணிக்கு சாமி தரிசனம், பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு மகா தீபாராதனையும், மதியம் பனிரெண்டு ஐந்து மணிக்கு மஞ்சள் பூ நீராடுதல் நடைபெற்றது. பனிரெண்டு பதினைந்து மணிக்கு லிங்கேஸ்வரி முத்தாரம்மன் தரிசனம், ஒன்று ஐந்து மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. பிற்பகல் மூன்று மணிக்கு அன்னை லிங்கேஸ்வரி தரிசனம், மூன்று முப்பது மணிக்கு அன்னை லிங்கேஸ்வரி சப்பரத்தில் ஊர்வலமாக சென்று விஜய்நகர் வழியாக கோட்டைபதி வந்தடைந்தார். மாலை ஆறு பதினைந்து மணிக்கு ஆதிகுருவின் தைப்பூச அவதரிப்பு ஆதிகுரு பிறந்த நாளை முன்னிட்டு பக்தர்கள் மத்தியில் உரையாற்றினார். அதில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று தெரிவித்தார். பக்தர்களுக்கு லட்டு வழங்கப்பட்டது. லிங்கேஸ்வரி அம்மா பெண் பக்தர்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, ரவிக்கை துணி வழங்கி அன்னையின் அருளோடு மாங்கல்யம் தழைத்திட, மஞ்சள் குங்குமம் பெருகிட வருவீர், வந்து பெற்று வளம் பெறுவீர், நலமும் பெறுவீர், பேராயுசு கொண்டு வாழ்வீர் என்று வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இரவு எட்டு முப்பது மணிக்கு பொற்காசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஆதிகுரு ஆஞ்சநேயர் மற்றும் ஆதி நாராயண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. தைப்பூச நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஆஹா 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 ஆஹா. கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி லிங்கேஸ்வரி.
அத்தா தானே கோபுர ராணி, லிங்கேஸ்வரி அத்தா தானே கோபுர ராணி. குறையில்லாது காக்க வருவா கோபுர ராணி, குறையில்லாது காக்க வருவா கோபுர ராணி. குலங்காத்து வைத்தவளும் லிங்கேஸ்வரி கோபுர ராணி, குலங்காத்து வைத்தவளும் லிங்கேஸ்வரி கோபுர ராணி. கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி, லிங்கேஸ்வரி அத்தா தான் கோபுர ராணி. உச்சி கோபுரம் அமர்ந்திருக்கா லிங்கேஸ்வரி கோபுர ராணி, உச்சி கோபுரம் அமர்ந்திருக்கா லிங்கேஸ்வரி கோபுர ராணி. உச்சத்திலே ஆக்கி வச்சி அருள் புரிவா கோபுர ராணி, உச்சத்திலே ஆக்கி வச்சி அருள் புரிவா கோபுர ராணி. குறைகாக்க வந்தவளே லிங்கேஸ்வரி கோபுர ராணி, ராஜகோபுரம் கொண்ட வந்தா லிங்கேஸ்வரி கோபுர ராணி. வண்ண கோபுரம் கட்டி வச்சா கோபுர ராணி, வட்ட வட்ட மக்களுக்கு வையகமும் வாழ்ந்திருக்க வையகமும் தழைத்திருக்க கோபுரம் கட்டி அமர்ந்தா கோபுர ராணி, கோபுரம் கட்டி அமர்ந்தா கோபுர ராணி, லிங்கேஸ்வரி கோபுர ராணி. கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி, லிங்கேஸ்வரி அத்தா தான் கோபுர ராணி. வண்ணலிங்கம் வட்டலிங்கம் வையகம் தீகள்ளுலிங்கம் ஆதிலிங்கம் ஜோதிலிங்கம் அருள் கொண்ட லிங்கேஸ்வரி ஆதிலிங்கம். வண்ண கோபுரம் கொண்ட லிங்கம் வையகம் தீகழுலிங்கம் ஆத்தாலிங்கேஸ்வரி கோபுர ராணி, ஆத்தாலிங்கேஸ்வரி கோபுர ராணி. குறையில்லா காக்க வருவா, குற்றம் ஏதும் இல்லாமலே ஆக்க வருவா எங்களோட லிங்கேஸ்வரி கோபுர ராணி, எங்களோட லிங்கேஸ்வரி கோபுர ராணி. உச்சி கலசம் கலகலங்க அமர்ந்திருக்கா கோபுர ராணி, உச்சி கலசம் இனுமினுக்க அழகு வச்சி அமர்ந்திருக்கா கோபுர ராணி. ஒரு அல்லலில்லா வாழ்க்கையத்தான் தர வந்தா கோபுர ராணி, ஒரு அல்லலில்லா வாழ்க்கையத்தான் தர வந்தா கோபுர ராணி. தங்கமேனி உடையவளாம் தளதளக்கும் மேனி கொண்டு அமர்ந்திருக்கா கோபுர ராணி லிங்கேஸ்வரி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி கோபுர ராணி லிங்கேஸ்வரி அத்தாத்தா கோபுர ராணி. மிடுக்கும் கண்ணும் ஒரு மின்னும் கண்ணும் ஒரு நடுக்கு கண்ணும் ஒரு அழகு கண்ணும் வச்சிருக்கா வண்ணமாக வண்ண கோட்டை அமர்ந்திருக்கா. அள்ளி தருவ கோபுர ராணி அள்ளி தருவ கோபுர ராணி.